இன்று காலை வேலூர் கோட்டை நடைபயிற்சி வேலூர் மாவட்ட பட்டியலணி தலைவர் AKTV RTN M Saravanakumar தலைமையில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் பி கார்த்தியாயினி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வேலூர் கோட்டையின் உள்ளே சாலை ஓர மக்கள் மார்கழி மாத பனிச்சாறு குளிர் காரணமாக சாலை ஓரம் உள்ள மக்களுக்கு பெட்ஷீட், புடவை, லுங்கி, காலை உணவு ஆகியவற்றை பட்டியலணி சார்பாக கார்த்தியாயினி முன்னிலையில் வழங்கப்பட்டன. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் பீம்ராஜ், மாவட்ட துணைத் தலைவர் பாண்டியன், சைவம் அசைவம் கேட்டரிங் சர்வீஸ் முருகன், குலோத்துங்கன், பிரேம்குமார் வாணியம்பாடி மற்றும் வேலூர் கோட்டை நடைபயிற்சி நண்பர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.